கர்த்தர் நல்லவர், அவர் ஒருபோதும் நம்மை கைவிட மாட்டார். கலங்க வேண்டாம், வேதனைப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம், தைரியமாய் இருப்போம். கர்த்தர் நல்லவர், அவர் நம்மை எப்பொழுதும் காக்கிற தேவனாய் இருக்கிறார். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னைவிட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. சங்கீதம் 35ஆம் அதிகாரம். தாவீது ராஜா செய்த ஜெபம் இந்த இடத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது பாடலாக. கர்த்தரை நோக்கி நாமும் இப்படியே ஜெபிப்போம். கர்த்தாவே, என் சத்துருக்களுக்கு எதிராக நீர் வந்து எனக்காக யுத்தம் செய்து என்னை காப்பாற்றும். என் மனதிற்கு நான் உன் பாதுகாப்பு, நான் உன்னிடத்தில் இருக்கிறேன், நான் உன்னை பாதுகாப்பேன் என்று எனக்கு சொல்லும். ஆயுதங்களை ஏந்தி என் சத்துருக்களோடு நீர் யுத்தம் செய்யும், என்னை காப்பாற்றும். என்னை கொல்ல வேண்டும் என்று நினைக்கிறவர்கள், அதற்காக போராடுகிறவர்கள் வெட்கப்பட்டு போகட்டும் கர்த்தாவே. அவர்கள் என்னை எதிர்க்க நினைத்து, என்னை அழிக்க நினைத்து வெட்கப்பட்டு தலைகுனிந்து போவார்களாக. அவர்கள் தோற்று போவார்களாக. அவர்களுடைய திட்டங்கள் எல்லாம் தோற்று போகட்டும். நீர் என்னோடிருந்து என்னை பாதுகாத்துக் கொள்ளும். காற்றில் பறக்கும் தானியங்களின் பதர்களைப் போல பறந்து போகட்டும். அவர்கள் நிலையில்லாமல் கடந்து போகட்டும். கர்த்தருடைய தூதன் அவர்களை துரத்தட்டும். கர்த்தாவே, என் சத்துருக்களை துரத்தி போடும், உம்முடைய தூதர்களை அனுப்பும். அவர்கள் அந்த துன்மார்க்கரை, தீயவர்களை துரத்தி போடட்டும். அவர்களுடைய வழி இருளாய் இருக்கட்டும். அவர்கள் போகிற இடங்களில் தடுமாறி அவர்கள் செய்கிற செயல்கள் எல்லாம் தோற்று போகட்டும். அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று புரியாமலே அவர்கள் தோற்று போய் அவர்களுடைய திட்டங்கள் பாழாகட்டும். கர்த்தருடைய தூதன் அவர்களை துரத்தட்டும். காரணமே இல்லாமல் நான் யாருக்கும் எந்த தீங்கும் செய்யவில்லை. நான் ஒரு தீங்கும் செய்யாதிருக்கும் போதே அவர்கள் எனக்காக படுகுழி வெட்டி அதில் கண்ணியை வைத்து வலையை வைத்து என்னை பிடிக்க நினைக்கிறார்கள். நான் அவர்களுக்கு ஒரு தீங்கும் செய்யவில்லை. அப்படி இருந்தும் எனக்கு தீமை செய்து என்னை கொன்று போடவும் என்னை அழித்து போடவும் என்னை துடிக்க வைக்கிறார்கள். அவர்களுக்கு விரோதமாக எனக்காக நீர் வந்து யுத்தம் செய்யும். அவன் நினைத்து கூட பார்க்காத அளவுக்கு அந்த அழிவு அவனுக்கே வரட்டும். அவன் எனக்காக வைத்த வலை அவனுக்கே அதில் மாட்டிக்கொள்ளட்டும். அவன் எனக்கு செய்ய நினைத்த தீங்கு, எனக்காக அவன் போட்ட திட்டங்கள் அவனுக்கே ஆகட்டும். என்னை துன்புறுத்த அவன் வலையை விரித்து வைத்தான், அந்த வலையில் அவனே விழட்டும். இப்படியாக நீர் என்னை காத்து கொள்ளும் என்று இந்த வேத பகுதியில் தாவீதையா ஜெபிப்பதாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதன் பொருள் என்னவென்றால், நாம் யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யாதிருக்கும் பொழுது காரணமே இல்லாமல் நம்மை துன்பப்படுத்தி நம்மளை கொன்று போடவும் நம்மை அழிக்கவும் நமக்கு எல்லாவித தீமையும் செய்யவும் நினைக்கிறவர்கள் அவர்களே அழிந்து போவார்கள். நமக்காக கர்த்தர் யுத்தம் செய்து அவர்களிடமிருந்து நம்மை காப்பாற்றுவார். அப்படி கர்த்தர் நம்மை காப்பாற்றும் பொழுது என் மனம், நம் ஆத்துமா கர்த்தருக்குள் மகிழ்ந்து சந்தோஷமாய் இருக்கும். கர்த்தர் என்னை காப்பாற்றினார், எல்லா தீங்கும் கடந்து போயிற்று என்று நாம் வெற்றி பெற்றவர்களாக சந்தோஷமாய் இருப்போம். கர்த்தர் நம்மை எல்லா தீங்குக்கும் விலக்கி நம் சத்துருக்களிடமிருந்து நம்மை காப்பாற்றும் பொழுது நம்முடைய மனம் சந்தோஷமாய் மகிழ்ந்திருக்கும். கர்த்தருக்குள் சந்தோஷமாய் நாம் இருப்போம். கர்த்தாவே, சிறுமைப்பட்டவன், அதாவது துன்பத்திலும் துயரத்திலும் தவித்துக் கொண்டு ஆதரவை விடுதலையை எதிர்பார்த்திருக்கிற எங்களை போன்றவர்களுக்கு நீர் யுத்தம் செய்து எங்களுக்கு வெற்றி பெற்று தந்ததினால் நாங்கள் மிகவும் மகிழ்ந்திருக்கிறோம். இப்படிப்பட்ட நிலையில் இருக்கிற எங்களை தப்புவிக்கிற தேவன் உம்மை போல வேறு யார்? உமக்கு ஒப்பானவர் யார்? உம்மை போல யாரால் எங்களை காப்பாற்ற முடியும் என்று என்னுடைய எலும்புகள் எல்லாம் சொல்லுகிறது. என் எலும்புகள் எல்லாம் சந்தோஷப்படுகிறது என்றால் நம் மனம் மிகவும் சந்தோஷப்படுகிறது. ஆவி, நம்முடைய ஆவி மிகவும் சந்தோஷப்படுகிறது. அதாவது நம் எலும்புகளில் ஆவி ஆதிக்கம் செலுத்துகிறது, சம்பந்தப்பட்டிருக்கிறது என்று சொல்லலாம். நம் ரத்தம் ஆத்மாவில் சம்பந்தப்பட்டிருக்கிறது என்று சொல்லலாம். நம்முடைய சதை மாம்ச எண்ணங்களுக்கு சம்பந்தப்பட்டிருக்கிறது, தொடர்பு இருக்கிறது, நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. அப்படிப்பட்ட பாடுள்ள நிலையில் இருக்கிற எங்களை காப்பாற்ற உம்மை போல யாரால் முடியும்? அந்த அளவுக்கு நீர் எங்களை காப்பாற்றுகிறீர் தேவனே என்று சந்தோஷமாய் நம்முடைய எலும்புகள் எல்லாம் சந்தோஷப்பட்டு பூரிக்குமாம். கொடுமையான சாட்சிகள் எழும்பி எங்களுக்கு விரோதமாக கொடுமைப்படுத்தி கொடுமையான மிக கொடூரமான சாட்சிகள் எழும்புகிறார்கள். அவர்கள் எழும்பி நாங்கள் ஒரு தீமையும் செய்யவில்லை, ஆனாலும் பொய்யாய் சாட்சிகள் எழும்பி எனக்கு தெரியாத விஷயத்தை என்னிடத்தில் கேட்கிறார்கள். நான் ஒரு பாவமும் செய்யவில்லை, அதை குறித்து என்னவென்று கூட எனக்கு தெரியாது. ஆனால் நாம் மனமே அறிந்திருக்காது அந்த விஷயத்தை. அப்படி என்றால் என்ன என்று கூட நமக்கு தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை, அப்படிப்பட்ட பாவத்தை நீ செய்தாய், நீ ஏன் இப்படி செய்தாய் என்று நம்மிடத்தில் கேட்பார்கள். நமக்கு அப்படி ஒரு செயல் இருப்பதாக கூட நமக்கு தெரியாது. அப்படிப்பட்ட நிலையில் பொய்யாய் சாட்சிகள் எழும்பி நீ இதை செய்தாய், இந்த காரியத்தை சொன்னாய், இப்படி பேசினாய், இப்படி செய்தாய் என்று வீண் பழி வரும். நான் நன்மை செய்தேன், ஆனால் அவர்களோ எனக்கு தீமை செய்ய பார்க்கிறார்கள். என் ஆத்துமாவை திக்கற்று போக பண்ணுகிறார்கள். என் மனதை உடைத்து நொறுக்கி நான் சோர்ந்து போய் விழுந்து விடும்படியாக, என் வாழ்க்கையின் அடுத்த நிலைகளுக்கு நான் செல்லாதபடிக்கு முயற்சி செய்ய கூட முடியாதபடிக்கு மனமுடைந்து போக என்னை பண்ணுகிறார்கள். அவர்கள் வியாதியாய் இருந்த போது நான் ரட்டுடுத்தி உபவாசித்து ஜெபித்தேன். அவர்களுக்காக நான் உபவாசித்து ஜெபித்து கர்த்தரை நோக்கி வேண்டிக் கொண்டேன். அவர்கள் துன்மார்க்கர், தீயவர்கள். ஆனால் நானும் அவர்களுக்காக வேண்டிக் கொண்டேன். என் ஜெபம் மீண்டும் என் மடியில் வந்தது. கர்த்தர் என் ஜெபத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று வேதம் சொல்லுகிறது. அதாவது துன்மார்க்கருக்காக நாம் செய்கிற ஜெபங்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை என்று தெரிகிறது. நாம் துன்மார்க்கருக்காக, தீயவர்களுக்காக கர்த்தருடைய வழிகளை அறியாமலும் அதற்கு கீழ்ப்படியாமலும் கர்த்தருக்கு பயப்படாமலும் கர்த்தருக்கு விரோதமாய் பேசுவது, செயல்படுவது போன்ற காரியங்களை செய்கிறவர்களுக்காக நாம் அவர்களை ஆசீர்வதியும் என்று ஜெபிக்க கூடாது. அப்படியே நாம் ஜெபித்தாலும் அந்த ஜெபம் நமக்கு திரும்ப வந்துவிடும். கர்த்தர் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார். இப்பொழுது எனக்கு விரோதமாய் செயல்படுகிற என் எதிரியை நான் என் சகோதரனாகவும் என் நண்பனாகவும் நினைத்தேன், பழகினேன். அவனுக்காக நான் அவ்வளவு உதவி செய்தேன். தாயை இழந்தவன் துக்கிக்கிறது போல, அதாவது தாயை இழந்து தவிக்கிறவன் துக்கமாய் இருப்பது போல நான் துக்கமாய் இருந்தேன். அவர்கள் வேதனையில் இருந்த பொழுது நான் உபவாசித்து ஜெபித்து நான் கர்த்தரை நோக்கி வேண்டிக் கொண்டேன். கர்த்தர் என் ஜெபத்தை எனக்கு திருப்பி அனுப்பினார். என் மடியிலேயே வந்துவிட்டது. ஆனால் என் ஆபத்து காலத்திலோ அவர்கள் ஒன்று கூடி சந்தோஷப்படுகிறார்கள். கேவலமான ஜனங்கள் எல்லாம் ஒன்று கூடி தவறான வாழ்க்கை வாழ்வது, பாவத்தை செய்வது, தீய எண்ணம் கொண்டு பலருக்கு தீமை செய்வது, இப்படிப்பட்ட ஜனங்கள் எல்லாம் ஒன்று கூடி என்னை நிந்திக்கிறார்கள், என்னை வேதனைப்படுத்துகிறார்கள், என்னை திட்டிக் கொண்டே இருக்கிறார்கள், என்னை கொடுமைப்படுத்துகிறார்கள். அப்பத்துக்காக, சாப்பாடு கிடைக்கும் என்பதற்காக ஒன்று கூடி பரியாசம் பண்ணுகிறவர்கள், இச்சகம் பேசுகிறவர்களோடு, அதாவது இவனோடு சேர்ந்தால் எனக்கு இன்று ஆகாரம் கிடைக்கும் என்று அவனுக்கு பிரியமானபடி பேசி அவனோடு கூடவே இருப்பது. அப்படி இருந்தால் அவனோடு சேர்ந்து நாமும் சாப்பிடலாம் என்று இச்சகம் பேசி அலைகிறார்கள் உணவுக்காக. அப்படிப்பட்டவர்களெல்லாம் ஒன்று கூடி என் பேரில் பற்கடிக்கிறார்கள், என்னை விரோதிக்கிறார்கள். எந்த காரணமும் இல்லை. அதாவது என் நண்பனிடத்தில் அதிக பணம் இருக்கிறது, உணவு கிடைக்கும், பொருள் கிடைக்கும், பணம் பெற்றுக்கொள்ளலாம் என்று ஆதாயத்திற்காக அவன் நண்பனை அனுசரித்து அவன் மேல் அன்பு கூர்ந்து அன்பு கூறுவது போல நடித்து அவனிடத்தில் ஆகாரம் பெறுவதற்காக என்னை பகைக்கிறார்கள். கர்த்தாவே, எது வரைக்கும் இதை பார்த்து கொண்டிருப்பீர்? என்னை காப்பாற்றும். சிங்கத்தின் வாயிலிருந்து காப்பாற்றுவது போல இந்த துன்மார்க்கரிடமிருந்து என்னை காப்பாற்றும். மகா சபையிலே உம்மை துதிப்பேன். பலர் முன்பாக நான் உம்மை துதித்து மகிமைப்படுத்துவேன். சபையில் உம்மை துதித்து ஆராதிப்பேன். இப்படியாக கர்த்தாவே, உமக்கு நான் நன்றி செலுத்துவேன். பலர் முன்பாக நான் நன்றி செலுத்துவேன். என் எதிரிகளிடமிருந்து என்னை காப்பாற்றும். சிங்க குட்டிகளின் வாயிலிருந்து ஆகாரத்தை காப்பாற்றுவது போல என்னை காப்பாற்றும். என் கொடுமை பெரியதாயிருக்கிறது, என்னால் தாங்க முடியவில்லை. இந்த சூழ்நிலையில் இன்றும் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். நாமும் இப்படி ஜெபித்து கர்த்தரிடம் விடுதலையை பெற்றுக் கொள்ளலாம். காரணமே இல்லாமல் என்னை பகைக்கிறவர்கள், நான் ஒருவருக்கும் தீங்கு செய்யாது இருக்கும் பொழுதே அவர்கள் என்னை பகைத்து எனக்கு துன்பம் விளைவிக்கிறார்கள், என்னை கொன்று போட பார்க்கிறார்கள். அப்படி இருக்க கர்த்தாவே, அவர்கள் அழிந்து போகும்படி செய்யும், அவர்களை அழித்து போடும், அவர்கள் கண் சிமிட்டாமல் போவார்களாக என்று இந்த இடத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்படியாக நம் சத்துருக்களை கர்த்தர் அழித்து போடுவார், அந்த தீமையை அகற்றி போடுவார். காரணம் இல்லாமல் சத்ருவானவர்கள், நமக்கு நாம் எந்த தீங்கும் செய்திருக்க மாட்டோம், அவர்களுக்கும் நமக்கும் சம்பந்தமே இருக்காது. ஆனால் நம்மை பகைத்து கொண்டிருப்பார்கள். அதற்கு காரணம் அவர்களுக்குள் இருக்கிற பொல்லாத ஆவிகளே. அந்த பொல்லாத ஆவிகள் அழிக்கப்பட வேண்டும் என்பதை நம்முடைய ஜெபமாய் இருக்க வேண்டும். மனிதர்களை அல்ல, இந்த பொல்லாத ஆவிகளை. அவர்கள் சமாதானமாய் பேசாமல் சமாதானத்தை விரும்பாதவர்களாக சண்டை போடுவதையும் எதிர்ப்பதையுமே வேலையாக வைத்திருப்பவர்கள். அப்படிப்பட்டவர்கள் அமைதியாய் இருக்கிறவர்களுக்கு விரோதமாய் செயல்படுகிறார்கள், வஞ்சகமாய் காரியங்களை நடப்பிக்கிறார்கள். இப்படிப்பட்டவர்களை கர்த்தாவே நீர் அழித்து போடும். அவர்கள் வாயை திறந்து ஆ ஆ என் கண்கள் கண்டது, நான் பார்த்தேன், நான் பார்த்தேன் என்று சொல்லுகிறார்கள். கர்த்தாவே, நீர் இதை கண்டீர், மௌனமாயிராதேயும். ஆண்டவரே, எனக்காக தூரமாகாதேயும். இதையெல்லாம் நீர் தெரிந்திருக்கிறீர், நீர் பார்த்து கொண்டிருக்கிறீர் சுவாமி. இனியும் அமைதியாயிராதேயும், எனக்காக எழும்பி யுத்தம் செய்யும். கர்த்தாவே, எனக்காக நீர் விழித்து கொண்டு எழுந்திரும், எனக்காக யுத்தம் செய்யும், எனக்கு நியாயம் கிடைக்கும்படி எனக்காக வழக்காடும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி சொல்லுகிறார். என் தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய நீதியின்படி, உம்முடைய நீதி நியாயங்களின்படி எனக்கு நியாயம் விசாரியும். என் பட்சத்தில் ஒரு குற்றமும் இல்லை, நான் ஒரு பாவமும் செய்யவில்லை, எந்த காரணமும் அவர்களால் சொல்லக்கூட முடியாது. அப்படி இருந்தும் என்னை பகைத்து என்னை கொன்று போட நினைக்கிறார்கள், வீண் பழி என் மேல் சுமத்துகிறார்கள்.
என்னை பார்த்து அவர்கள் சந்தோஷப்படாதபடிக்கு, இவனை அழித்து விட்டேன், இவனை ஜெயித்து விட்டேன், நான் நினைத்தது போல இவனை எந்த காரணமும் இல்லாமல் ஜெயித்து விட்டு அவனை கொன்று போட்டேன், அவனை அழித்து போட்டேன் என்று சொல்லி அவர்கள் சந்தோஷப்படாதபடி, உம்மை நம்பியிருக்கிற என்னை வெட்கப்பட்டு போகாதபடி என்னை காப்பாற்றும். அவர்கள் என் சத்துருக்கள் எழும்பி, ஆ ஆ இதுதான் இவர்கள் நான் நினைத்தது நடந்து விட்டது, அப்படியே நடக்க வேண்டும், இப்படியே நடந்து விட்டது, நாங்கள் ஆசைப்பட்டதெல்லாம் நிறைவேறி விட்டது, அவன் அழிந்து போனான், அவனை ஒன்றுமில்லாமல் போக செய்து விட்டோம் என்று அவர்கள் சந்தோஷப்படாதபடி எனக்காக எழும்பி யுத்தம் செய்யும். அவனை விழுங்கி விட்டோம் என்று அவர்கள் பேசாதபடிக்கு செய்யும். எனக்கு நேரிட்ட ஆபத்துகளுக்கு, எனக்கு வந்த ஆபத்துகளுக்கெல்லாம் என் ஆபத்துகளை நினைத்து, நான் படுகிற துன்பத்தை நினைத்து சந்தோஷப்பட்டவர்கள் எல்லோரும் வெட்கப்பட்டு போகட்டும். எனக்கு விரோதமாய் தீங்கு நினைத்தவர்கள் வெட்கப்பட்டு போவார்களாக, அவர்கள் தாழ்த்தப்பட்டு போவார்களாக. என் நீதி விளங்க செய்கிறவர்கள், என் நீதி விளங்க காத்திருக்கிறவர்கள், என் நீதியை அறிந்தவர்கள், எனக்கு ஆதரவாய் நினைப்பவர்கள் எல்லோரும் சந்தோஷப்படுவார்களாக. தம்முடைய ஊழியக்காரனுடைய சுகத்தை விரும்புகிற கர்த்தர் அவர் என்று உம்மை துதித்து பாடுவார்களாக, உமக்கு நன்றி செலுத்துவார்களாக. எனக்கு நீர் செய்த நன்மையை நினைத்து அவர்களும் உம்மை துதித்து பாடட்டும் சுவாமி. என்னுடைய நாவு எப்பொழுதும் உம்முடைய நீதியையும் துதியையும் சொல்லிக்கொண்டே இருக்கும். நீர் எவ்வளவு நீதி உள்ளவர் என்பதையும், உம்முடைய வார்த்தைகளுக்கு உம்முடைய செயல்களுக்கு நன்றியையும் துதி பலியையும் சொல்லிக்கொண்டே இருக்கும். எப்பொழுதும் செய்து கொண்டிருப்போம். இப்படியாக தாவீது ராஜா ஜெபிக்கிறார். நாமும் இதே போல ஜெபிப்போம். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். நம் சத்துருக்களின் மேல் ஜெயம் பெறுவோம். கர்த்தர் நல்லவர், அவர் ஒருபோதும் நம்மை கைவிட மாட்டார். கலங்க வேண்டாம், வேதனைப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம், தைரியமாய் இருப்போம். கர்த்தர் நல்லவர், அவர் நம்மை எப்பொழுதும் காக்கிற தேவனாய் இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.